RK நகரில் ஏப்ரல் 12ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் பிரச்சார யுக்தியாக எடப்பாடி பழனிசாமி அரசில் உள்ள 10 அமைச்சர்களின் ஊழல் பட்டியலை வெளியிட ஓபிஎஸ் அணியினர் திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளிவருகின்றன. ஜெயலலிதா இறந்த பின்னர் அதிமுக இரண்டாக பிளவுபட்டு நிற்பதால் அதிமுகவின் இரண்டு அணிகளுக்கும் RK நகர் தேர்தல் முக்கியமான தேர்தலாக அமைந்துள்ளது. ஓபிஎஸ் அணியில் மதுசூதனனும் சசிகலா அணியில் தினகரனும் வேட்பாளராக களத்தில் உள்ளனர். இதனையடுத்து கடும் போட்டியில் தினகரனை எதிர்த்து ஓபிஎஸ் அணியின் மதுசூதனனை வெற்றி பெற வைக்க பல்வேறு யுக்திகளை ஓபிஎஸ் அணியினர் கையாண்டு வருவதாக கூறப்படுகிறது. இதன் உச்சகட்ட பிரச்சாரமாக தேர்தல் பிரச்சாரத்தின் கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அரசின் முக்கிய துறையில் அமைச்சர்களாக இருக்கும் 10 பேரின் ஊழல் விவரங்களை ஓபிஎஸ் அணியினர் வெளியிட உள்ளதாக தகவல்கள் வருகின்றன. இதற்காக எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்ற பின்னர் அவரது அரசில் நடந்த பல்வேறு ஊழல்கள், முறைகேடுகளின் பட்டியலை தயாரிப்பதில் ஓபிஎஸ் அணி தற்போது தீவிரமாக உள்ளதாக கூறப்படுகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.